ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து வெள்ளை மூக்குக்கடலை கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்திக்கு நைட்டே ஊற வச்சு உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தாளிப்புக்கு சோம்பு, சீரகம் சிறிது, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி வெள்ளை மூக்குக்கடலை கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி, பூண்டு, தக்காளி, ஆனியன் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஹாய், நம்ம இப்போ வந்து குக்கர் சூடாகட்டும். ஏற்கனவே சுண்டல் வேக வச்ச பாத்திரத்துலேயே நான் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. எடுத்து வச்சுருந்த மசாலாலாம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். பூண்டு, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா ஆனியன் வணங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சுண்டல் வேக வச்சதுலேயும் போட்டிருக்கேன்.
இந்த சமயத்தில் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சிறிது, காரத்துக்கு ஏற்ப. தனியாத்தூள் சிறிது, குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். நான் சிம்மில் தாங்க வச்சுருக்கிறேன். லைட்டு வேறு அப்பப்போ ஆஃப் ஆயிடுது. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருக்கிற வெள்ளை மூக்குக்கடலையை சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் இருக்கட்டும். தேங்காவும் இதையும் சேர்த்து அரைச்சி கொதிக்க வரும்போது சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பாருங்க, தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு அந்த வேக வச்ச மூக்குக்கடலையும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி இதை கொதிச்சிட்ருக்கிற வெள்ளை மூக்குக்கடலை கிரேவிக்கு கெட்டியாகிறதுக்காக இதை அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு. இது கூட இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த மூக்குக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சி அந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதை இப்போ கொதித்து வந்துட்டுருக்கிற கிரேவியில் சேர்த்துக்கலாம்.
எப்படி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இதில் இப்போ நம்ம சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க வச்சோம்னா நல்லா கெட்டியான சப்பாத்திக்கு ஏற்ற கிரேவி ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் கழுவி சேர்த்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வந்துருக்குது பாருங்கள். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த பதத்தில் இருக்குது. இன்னும் நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி தேய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இப்படி நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம் வாங்க. தேய்ச்சி வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம் சப்பாத்தி. லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து சப்பாத்தி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொதித்து எண்ணெய் மிதக்க மிதக்க இந்த சமயத்தில் வந்து கொத்தமல்லி தலையாவது இல்லைன்னா கஸ்தூரி மெத்தியாவது இருந்து தூவி இறக்கிட்டா டேஸ்ட்டான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி வெள்ளை கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye.